திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு இது மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. காரணம், மகிழ்ந்து களிக்கூறு என்ற அந்த மகிழ்ச்சியினுடைய அறைகூவலுடன் இன்றைய வழிபாடு ஆரம்பமாகும். முதல் வாசகத்திலே செப்போனியா இறைவாக்கினர் நூல் இஸ்ராயேல் மக்களை மகிழ்ந்து களிக்கூற அழைக்கிறது. காரணம், கடவுளுடைய பிரசன்னத்தை அவர்கள் மீண்டும் பெற்றுக்கொள்கிறார்கள், உணர்ந்து கொள்கிறார்கள். அல்லது பகைவர்கள், வேற்றினத்தார், வேறு தெய்வங்கள் எல்லாவற்றையும் களைந்துவிட்டு கடவுளுக்கு மீண்டும் இடம் தருகிறார்கள். கடவுளும் வருகிறார், எனவே மகிழுங்கள் என்று எருசலேமோடு சேர்ந்து மகிழ அழைக்கிறார். இரண்டாம் வாசகம் புனித பவுலினுடைய சிறை மடலுள் ஒன்று. அவர் சிறையிலே தனிமையிலும் துன்பத்திலும் வேதனையிலும் இருந்தாலும் மகிழ்ந்து புகழ்பாடி ஜெபிக்க அழைக்கிறார். நற்செய்தி வாசகம் அந்த மகிழ்ச்சியை கொஞ்சம் வித்தியாசமாக வாழ புனித திருமுழுக்கு யோவான் வழியாக அழைப்பு விடுக்கிறது. திருமுழுக்கு யோவான் தன்னை இறைவனுக்கு, அதாவது மெசியாவுக்கு கீழே தாழ்த்தி கொண்டு அவருக்கு முன்னோடியாக அவரது வழியை ஆயத்தப்படுத்த வந்து உணர்ந்ததிலே தனது மகிழ்ச்சியை காண்கிறார். அதே நேரத்தில் அவரிடம் கேள்வி மேல் கேட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய வேலை, அவர்களுடைய இயல்பு நிலை அதற்கு தக்கவாறு பகிர்ந்து கொள்ள, நீதி நேர்மையோடு இருக்க, உண்மையோடு இருக்க அழைப்பு விடுக்கிறார். அந்த பகிர்தலிலே, நீதி நேர்மையோடு இருத்தலிலே, உண்மையோடு மனசாட்சிப்படி நடத்ததிலே மகிழ்ச்சியை காண அழைக்கிறார். இயேசுவின் பிறப்பு மகிழ்வின் நிகழ்வு. அந்த மகிழ்வை கொண்டாடதான் இந்த தயாரிப்பெல்லாம். அதற்கு முன்னுதாரணமாக அல்லது முன்னோடியாக இந்த மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை அதை நினைந்து மகிழ திருச்சபை அழைப்பு விடுக்கின்ற பொழுது நம் மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். பொருளிலா, பணத்திலா, இடத்திலா, ஆட்களிலா, கௌரவத்திலா, ஜாதியிலா, எதிலே இருக்கிறது? நம்முடைய மகிழ்ச்சி கடவுளிலே இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி நம்மை பகிர்தலிலும் மன்னித்தலிலும் விட்டு கொடுத்தலிலும் உண்மையோடு மனசாட்சிப்படி நடத்தலிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இதை உணர்வோம், மகிழ்ந்து மகிழ்வோடு இருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.